ஈகை திருநாளாம் ரம்ஜான் பெருநாளை மகிழ்வோடு கொண்டாடும் உலகெங்கும் வாழ்கின்ற இஸ்லாமிய பெருமக்களுக்கு எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இறை உணர்வோடு 30 நாட்கள் நோன்பிருந்து ஈகை உள்ளத்தோடு ஏழை எளியோருக்கு உணவும் செல்வமும் வழங்கி ஒற்றுமை நோக்கோடு சிறப்பு தொழுகைகள் செய்து இறைவனை வழிபட்டு ரம்ஜான் கொண்டாடுவார்கள். நபிகள் நாயகம் அவர்களது போதனைகளை பின்பற்றி மனிதர்களிடத்தில் அன்பு செலுத்துவோம். இல்லாதோருக்கு இயன்றதை செய்து சகோதரத்துவத்தை வளர்த்தெடுப்போம். இஸ்லாமிய பெருமக்களின் மீது அக்கறை கொண்ட உங்கள் அன்பு சகோதரியின் ஆட்சி சகோதரர் edappadi k.palaniswami தலைமையில் மீண்டும் வரப்போகிறது. ஆகவே இந்நன்னாளில் உங்கள் சகோதரியாக மீண்டும் ஒரு முறை ரம்ஜான் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.